தமிழ்நாடு அரசின் இ-சேவையை பயன்படுத்தி நெசவாளர்களுக்கான கல்வி உதவித்தொகைக்காக விண்ணப்பிப்பது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ-சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் முன் தோன்றும் அறிமுக பக்கத்தை க்ளோஸ் செய்யவும். இப்பொழுது தோன்றும் சர்வீஸ் பக்கத்தில் Directorate of Handlooms and Textiles பக்கத்தை கிளிக் செய்யவும். அடுத்து தோன்றும் பிரிவில் application of scholarship under Dr. MGR Handloom Weavers Welfare Trust click செய்யவும். தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, விண்ணப்பதாரர் புகைப்படம், உறுதியான சான்றிதழ், வங்கி பாஸ் புத்தகத்தின் முதல் பக்கம், மதிப்பெண் பட்டியல் ஆகியவற்றை கம்ப்யூட்டர் பக்கத்தில் டவுன்லோட் செய்வதற்கு ஏதுவாக தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். இப்பொழுது can registration பக்கம் தோன்றும். அதில் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட can registration எண்ணை பதிவு செய்யவும். பதிவு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது கேன் ரெஜிஸ்டருடன் இணைக்கப்பட்ட பெயர், இமெயில் ஐடி, தந்தை பெயர் தோன்றும். உங்களது பெயர் மற்றும் விவரங்களை சரிபார்த்த பிறகு can registration எண்ணுடன் இணைக்கப்பட்ட உங்களது தொலைபேசி எண்ணை உள்ளீடு செய்து ஜெனரேட் OTP பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைலில் வந்திருக்கும் OTP எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்து ப்ரொசீட் பட்டனை கிளிக் செய்யவும். அதில் தோன்றும் விண்ணப்பத்தில் உங்கள் பெயர், பாலினம், பிறந்த தேதி, மதம், ஆதார் எண், வயது, இனம், பெற்றோர் விவரங்கள் ஆகியவற்றை உள்ளீடு செய்யவும். வீவர்ஸ் சொசைட்டியின் பெயர், உறுப்பினர் எண், மாணவரின் பெயர், பாடப்பிரிவின் பெயர், மாணவரின் உறவுமுறை, படிப்பின் கால அளவு, கல்வியின் வருடம், பள்ளியின் பெயர் மற்றும் முகவரி, முந்தைய படிப்பிற்கான விவரங்கள் மற்றும் உங்களது வங்கி கணக்கு எண், முகவரி, IFSC கோடுடன் உள்ளீடு செய்யவும். மேற்கண்ட விவரங்கள் உண்மைதான் என உறுதிமொழி பட்டனை கிளிக் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது பதிவேற்றம் செய்யப்பட்ட விண்ணப்பத்திற்கு கட்டாயம் பதிவேற்றம் செய்ய வேண்டிய ஆவணங்களான ஆதார் அட்டை, விண்ணப்பதாரர் புகைப்படம், உறுதியான சான்றிதழ், வங்கி பாஸ் புத்தகத்தின் முதல் பக்கம், மதிப்பெண் பட்டியல் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டரிலிருந்து ஆட் மற்றும் அப்லோட் பட்டன் மூலமாக பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். எல்லா ஆவணங்களும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என சரிபார்த்த பின் மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான ரசீது தோன்றும். கன்ஃபார்ம் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் ரசீதை பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளலாம். நீங்கள் வெற்றிகரமாக உங்களது விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்துள்ளீர்கள். தமிழ்நாடு அரசின் இ-சேவை, இணைய சேவை, இனிய சேவை.